நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினாரா காளியம்மாள்? சற்று முன் செய்தியாளர் சந்திப்பில் சீமான் அவர்கள் கூறிய விடயம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நாம் இந்த காணொலியை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக செயல்பட்டு வருபவர் அக்கா காளியம்மாள் அவர்கள். இவர் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் எந்த நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவில்லை. எனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிவிட்டார் என்ற செய்தி இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. இது சமீப காலமாக இந்த செய்தி சமூக வலைதளங்களில் பரவி வந்தாலும் நேற்று ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் எந்த நிகழ்விலும் கலந்து கொள்ளாமல் இருக்கும் காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது ஒரு பொதுவான நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். அதில் நாம் தமிழர் கட்சியின் காளியம்மாள் அவர்களுடைய பெயரும் அதில் அச்சிடப்பட்டுள்ளது. ஆனால் மாற்றுக் கட்சியை சேர்ந்த மற்றவர்களின் பெயர்கள் அவரவர் கட்சியின் கலரிலேயே, அதாவது கட்சியின் வண்ணத்திலேயே பெயர் அச்சிடப்பட்டுள்ள நிலையில் காளியம்மாள் அவர்களுடைய பெயர் மட்டும் எந்த ஒரு கட்சியின் வண்ணத்திலும் அச்சிடப்படாமல் அவர் பெயருக்கு கீழே சமூக செயற்பாட்டாளர் என்ற என்றும் அச்சிடப்பட்டுள்ளது. இது அனைவர் மத்தியிலும் பேசு பொருளாக மாறியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்த காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது சமூக செயற்பாட்டாளர் என்று அந்த பெயர் அச்சிடப்பட்ட ஒரு பத்திரிகை வெளியாகும் பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் விலகிவிட்டாரா என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்தது. இது குறித்து சீமான் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டபொழுது, அதாவது நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் நீடிக்கின்றாரா இல்லை நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டாரா என்று கேட்டபொழுது சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியில் பல்வேறு நபர்கள் வருகின்றனர் போகின்றனர், அவர்கள் விருப்பப்பட்டால் தொடர்கின்றனர், விருப்பம் இல்லை என்றால் மாற்று கட்சிக்கு செல்கின்றனர். இங்கு அருகில் இருப்பவர் கூட நாளை வேறு ஒரு கட்சியில் இணையலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் ஒருவர் வந்து செயல்படுவதற்கும் கட்சியிலிருந்து விலகுவதற்கும் முழு அதிகாரம் உண்டு. அதே போலதான் தங்கை காளியம்மாள் அவருக்கும் கட்சியில் நீடிப்பதற்கும் கட்சியிலிருந்து விலகுவதற்கும் அவருக்கு முழு சுதந்திரம் உண்டு. இவற்றில் நான் தலையிட முடியாது என்று அவர் கூறியுள்ளார்.
இதன் மூலம் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகவில்லை என்றும் அவர் நாம் தமிழர் கட்சியிலேயே தொடர்கிறார் என்பதுதான் சீமான் அவர்கள் கூறியதிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆனால் சீமான் அவர்கள் கூறிய மற்றொரு விடயம், அவர் நாம் தமிழர் கட்சியில் தொடர்வதும் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுவதும் அவருடைய விருப்பம், அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என கூறியிருப்பதும், அதே போல காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது பங்கு பெற இருக்கும் நிகழ்ச்சியில் தன்னை ஒரு சமூக செயற்பாட்டாளராக காட்டிக் கொண்டிருப்பதும் இது எந்த மாதிரியான முடிவு என்பதுதான் நமக்கு தெரியவில்லை. சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் எந்த ஒரு நிகழ்விலும் கலந்து கொள்ளாமல் இருக்கும் காளியம்மாள் அவர்கள் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.